வெள்ளமால் ஆதவன் கிரணங்கள் அருளை பொழிந்திடுமே வைகரை வேளையில் வடிவேலன் பொற்பாதம் அழைத்திடுமே ஆனந்த வெள்ளமால் ஆதவன் கிரணங்கள் அருளை பொழிந்திடுமே வைகரை வேளையில் வடிவேலன் பொற்பாதம் அழைத்திடுமே கூவிடும் பூங்குயில் வண்ணமயில் முருகனின் புகழ் பாடுமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா பொழுது புலர்ந்தது பொற்கோழி கூவிற்று செங்கதிர் வேலவனே சேவலும் மயிலும் உடைய சென்னிமலையானே தேவசேனாபதியே சக்திவேல் தாங்கி வரும் சரவணனே சதாசிவபாலகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா ஆர்வமூடு அடியார் கந்த சஷ்டி கவசம் பக்தியோடு முழங்குகின்ற வலர்கண் பூத்து குணமுடன் எழுந்தருள்வாய் பெரும் துதிக்கும் அம்பிகை பாலகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவாதி சரவண பொய்கையின் கண்மணியே கடம்பனே கார்த்திகேயனே அன்னை அணைத்திட ஆறுமுகமான ஆதி பழனி ஆண்டவனே தேவர்களின் துயர்த்தனை நீக்கிய குகனே குமரவேலே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா நடுநாயக மூர்த்தியாய் அங்காரகனாய் அஷ்ட கிரகங்களும் தரும் நவ கிரகங்களும் வர தரும் வரமே செவ்வாய் தோஷம் நீங்க சென்னிமலையும் அங்காரகன் பரிகார ஸ்தலமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா மன்னனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய முதல்வனே முருகனே பதினாறு திருமூர்த்தங்களின் சாநித்தியமும் சென்னிமலையிலே வையகமும் வானகமும் வளர்ந்தோங்கிய மாமலையே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா கார்த்திகை பெண்கள் பாலூட்ட வளர்ந்தவனே கார்த்திகேயனே முருகனாய் வந்துதித்த மோகனமே சக்தி வேலனே சூரர்குலம் வேலருக்க தோன்றிய குலவிளக்கே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா மனம் மனம்புருக்கும் கந்த சஷ்டி கவச்சம் அரங்கேற்றிய ஸ்தலமே கணப்புழுதில் காத்திட வந்திடும் கருணை வடிவான குகனே மனம்புருக்கும் கந்த சஷ்டி கவச்சம் அரங்கேற்றிய ஸ்தலமே கணப்புழுதில் காத்திட வந்திடும் கருணை வடிவான குகனே பணிந்து திருவருள் பெற பணிந்தோம் பாதமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா குருமுனிக்கருள் செய்த குமர குருபரனே குகனே சண்முகனே வருமடியார்க்கும் அருளும் குஞ்சரி வள்ளி மணவாளனே புண்ணாக்கு சித்தர்க்கு முக்தி தந்த சென்னிமலை ஆண்டவனே திருப்பள்ளி எழுந்தருவாய் சிறகிரி வேலவா திருமுருகா எல்லையில்லா அழகு மிகும் அருணாச்சலன் மைந்தனே கருணையே வடிவமாய் காட்சி தந்திடும் சரவணபவனே அமிர்தவல்லி சுந்தரவல்லி போற்றிடும் மால்மருகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி திருமுருகா மாலவன் பூஜித்த கனக்ககிரியே சென்னிமலை ரேதாயுகத்தில் திருமகள் போற்றிய மகுடகிரியே சென்னிமலை துவாபர யுகத்தில் துர்கை வணங்கிய புஷ்பகிரியே சென்னிமலை திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுகா கலியுகத்தில் தேவேந்திரன் பூஜித்த சிறகிரியே சென்னிமலை ஞான பழம் வேண்டி ஞானம் சுற்றியவனுக்கு நிவேத்தியம் அதிகாலை சனகாதி முனிவரெல்லாம் சந்ததமும் போற்றிடும் திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுகா சிவனார் மனம் குளிர உபதேசம் செய்த சிங்கார வேலனே தித்திக்கும் தேனும் திருப்புகள் பக்தியுடன் அனுதினமும் மாவும் பாடி பாதம் பணிந்தோமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுகா அனுபூதி அலங்காரம் அந்தாதி தந்த அருணகிரிக்கு அருளியவா கந்த சஷ்டி கவச்சம் தேவராயன் தந்தது உன் கருணை அல்லவா அனுபூதி அலங்காரம் அந்தாதி தந்த அருணகிரிக்கு அருளியவா கந்த சஷ்டி கவச்சம் தேவராயன் தந்ததுவும் மலர்பாதா கோமள திருமுருகா திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா பழனியம்பதிக்கு இடும்பனுக்கு வழிகாட்டிய சென்னிமலை முருகனே வேங்கை மரமாக நின்று நங்கை வள்ளியை மணந்த மணவாளனே வெங்கை ரதமேறி வேண்டிய வரம் தரும் கண்கண்ட தெய்வமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா திருப்புகழ் பாடி அருணகிரிநாதருக்கு படிக்காசு தந்த மலையே சீர்வளரும் சென்னிமலை மேவிய செந்தமிழ்வாசா பாருலகத்தில் அடியவர் துதித்திடும் சிறகிரி வேலவா திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா உலகமேவியந்திட மாடுகள் பூட்டிய வண்டி மலையேறிய அதிசயம் திருமஞ்சன தீர்த்தம் காளைகள் படியேறி தினம் கொணரும் அற்புதம் உலகமேவியந்திட மாடுகள் பூட்டிய வண்டி மலையேறிய அதிசயம் திருமஞ்சன தீர்த்தம் காளைகள் படியேறி தினம் குணரும் அற்புதம் நல்லது நடந்திட அருள் வேண்டி உத்தரவு திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா விசாக பெருமானின் அருள் விலாசம் சென்னிமலையே ஏகன் அநேக்கன் ஷண்முகனே யோகங்கள் தந்திடும் குகனே குரலுக்கு ஓடி வந்திடும் குமரகுருபரனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் பிரியனே பஞ்சம் பிணி தீர்க்கும் சக்தி வேலவனே தரணி புகழ் சங்க தமிழ் ஆண்டவனே ஆதி பழனி முருகனே தங்கமயில் ஏறி வரும் மங்கை சிவகாமி மைந்தனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி அதிகாலை வேலவாதிகளை சுப்பிரபாதம் இது தன்னை மனமாற ஓதுவோர்க்கும் கேட்போர்க்கும் நினைப்பவர்க்கும் அஜான இருளகற்றே ஞானமெனும் விளக்கேற்ற எழுந்தருள்வாய் எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவனே எழுந்தருள்வாய் கந்தா கடம்பா திருமுருகையா சிவகார்த்திகேயா மால் மருகா செந்தமிழில் திருப்புகழ் பாடி நின்றால் மனம் இன்றிடும் இன்பம் விளையுதையா கந்தா கடம்பா திருமுருகையா சிவகார்த்திகேயாருகாந்தமிழில் திருப்புகழ் பாடி நின்றால் மனமின்றிதயா வேலவனை காண்கையிலே விழிவோரம் கண்ணீர் பெருகிடுமே கதசஷ்டி கவச்சம் போதுவோக்கு கந்தன் கருணை என்று துணைவருமே பங்குனி உத்திர நாளினே உனை நினைந்தே காவடி சுமந்து வந்தோம் புன்னகை புரியும் சண்முகனே உன் சன்னதி தேடி ஓடி வந்தோம் உன் பதம் பணிவது என் தவமே என் மனதில் நிறைந்திடும் உன்முகமே ஷண்முக பிரிய குஹகுரு சரவணனே வந்தே இன்னருளை தர வேண்டும் தென்பனி மலையில் ஆண்டி முகம் முருகனின் கருணைமுகம் மன ஆறுதல் தந்திடுமாறு முகம் தருவாய் பத்தருக்கு நூறு வரும் கோதையிலிருவர் மலை மேலிருக்க திருமுருகனும் எழிலாய் கொலுவிற்க அருள் தரும் நவக்கிரகம் உன்னை துதிக்க சரவணனின் காட்சி சென்னிமலையில் கொண்டவனே என்னை மறந்தேன் முன்னை காண்கையிலே பன்னீர் காவடிகள் எடுத்து வந்தோம் எங்கள் பாவங்கள் எல்லாம் கரையுதப்பா சென்னி மலையின் ஆண்டவனே உனை தஞ்சம் அடைந்தேன் பாதத்திலே வேலும் மயிலும் துணை வந்திடுமே சிவபாலனின் அருளும் உடன் வருமே குருவாய் வருவாய் கருணை பொழிவாய் முகமாறும் நீ வருவாய் அபயம் தரும் கந்தனின் ஆறு முகம் பறிவாய் வருமே அருள் தந்திடுமே சந்தன மணமும் வரும் காற்றினிலே மைந்தனின் அழகினிலே பார்த்து மகிழ்ந்தேனே கண்களிலே அவன் பாதமும் பணிந்தேன் பக்தியிலே முகாவும் பதத்தை துதித்தே உதைக்கின்ற வேதம் மகத்தான மந்திரம் அகம்புள்கின்ற சுடர் உந்த நாமம் தரும் இன்பம் எல்லாம் கடம்பாகந்த மனம் பாடுகின்ற துதிப்பாடல் எல்லாம் குறை ஒன்றும் இல்லாத உன் பாடலாகும் மனம் முருகி பாடி அடி போற்றினேனே அருள்வாய் அருள்வாய் துயர்த்தீர்க்க வருவாய் சிறகிரியில் பணிவோர்க்கு துன்பம் ஒன்றும் இல்லையே பொறுத்தருள்வாய் பொறுத்தருள்வாய் சென்னிமலை ஆண்டவனே சக்தியின் பாலனே சென்னிமலை அமர்ந்த குருபரனே குன்றெல்லாம் குடி கொண்ட குகனே கார்த்திகேயனே ஞானத்தை பொழிந்திடும் தண்டபாணியே திருக்குமரனே மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா அசுரரை மாய்த்த மாலவன் மருகனே தேவர் குலம் காத்தவனே வஞ்சமிலா மனநிலை தந்தருளும் திருக்குமரனே ஆவினன் குடிபாலகனே ஆதிபழனி ஆண்டவனே மலையேறி நின்ற முருகா சரணம் சண்முகா தந்தைக்கு உபதேசித்தவனே நீலகண்டனின் திருமகனே வெண்ணீர் அணிந்தவனே வேத பொருள் ஆனவனே சென்னிமலையில் உன்னழகை காண கண்கள் பணிந்திடுமே மலையேறி நின்ற முருகா சரணம் சண்முகா ஆறு படை அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் முருகா அடியவர் குறை தீர்க்கும் வள்ளிமயில் சிவகுமரா பக்தர்கள் மனக்கோவிலில் குடிகொண்ட சிறகிரி வேலவனே மலையேறி நின்ற முருகா சரணம் சண்முகா ஆனந்தம் நாளும் தழைத்திடவே வரம் தரும் வடிவேலனே வள்ளி குஞ்சரி மணவாளனே அண்ணாமலை மைந்தனே பண்டிர்க்கு அவ மலகேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா பாட்டின் பொருளானாய் பண்ணின் இசையானாய் ஆதி பழனிநாதனே காணும் கண்களில் காட்சி தந்த சிறகிரி வேலவனே அகம் குளிர தொழுது வந்தோம் சென்னிமலை காண்டவனே மலையேறி நின்ற முருகா சரணம் ஆனைமுக சோதரனே அழகனே சங்கத் தமிழ் முருகனே கூர்வேல் தாங்கி நிற்கும் குமரனே தண்டாயுத பாணியே மலர் பணிந்தோம் பஞ்சம் தீர்த்திடவே மலையேறி நின்ற முருகா சரணம் சண்முகா ോം കണ്ടിമലിൽ അമർന്ന ഞാന ദണ്ടായുധപാണിയേ മലകേറി നരണം ഷണ്ുഗ മൂവരുൾ മൂവർ മുതലേ മുഗിൽ വണ്ണൻ മരുക மலைமுனி குருவாய் வருவாய் குகனே சண்முகா தேவர்கள் சேனாபதியே திருமந்திர நாயகா மலையேறி நின்ற முருகா சரணம் சண்முகா பங்குனி உத்திர திருநாளில் பாலால் அபிஷேகம் கந்தா கடம்பா வேல்முருகா கல்வி செல்வம் புகழ் தந்திடும் சிறகிரி வேலவா நின்ற சரணம் ஸ்ரீ குருகுகனே வித்யாபலம் மறுபவனே பொழிபவனே திருக்குமரனே ஷண்முகனே சிறகிரி வேலவனே மங்களங்கள் பதினெண் சித்தர்களுள் பின்னாக்கு சித்தருக்கு பேரருளை பொழிந்தவனே சென்னிமலை ஆண்டவனே சிறகிரி வேலவனே மங்களங்கள் கவசம் கந்தனே கார்த்திகேயனே கலைகளில் ஜெயங்களை தந்திடும் சிறகிரி வேலவனே மங்களங்கள் எல்லாமும் எல்லாருக்கும் எப்பொழுதும் உடனருளும் அரு மைந்தனே சிறகிரி வேலவனே மங்களங்கள் ஆதிப்பழ நாதனே ஆனந்த திருமே நியனே தந்தாயுதuffானியே சடாற்றheiத்த மந்திரத்தின் ர blij வேலவனே மங்களங்கள் tablespoon திருக்குமரா திருவடி சரணம் கந்தா தித்திக்கும் தமிழ் தந்த சிறகிரி வேலவனே மங்களங்கள் வேதங்கள் பாடும் வேலவனே வேங்கை மரத்தேரினில் அமர்ந்தவனே நிரந்தர நிர்மல ரூபா சிறகிரி வேலவனே மங்களங்கள் ஆறுபடை வீடென்னும் பேருடைய ஆதி பழனி ஆண்டவனே சென்னிமலை அமர்ந்த சிறகிரி வேலவனே மங்களங்கள் சலிப்பின்றி தியானிப்போ பொய்யின்றி சிறகிரி வேலவனே மங்களங்கள் கொள்ளை அழகு உன் கோவில் கோபுரம் பேரழகு எல்லையெல்லா பேரருள் பொடிந்திடும் சிறகிரி வேளவனே மங்களங்கள் முல்லை மலரோடு வருவோரை விழிநோக்கி உனை நம்பினோரை கைவிடாத சிறகிரி வேலவனே மங்களங்கள் தேலமுத தமிழே ஞானப் பொருளே வான சுடருளியே வண்ணமயில் வாகனனே சிறகிரி வேலவனே மங்களங்கள் உருவாய் உளதாய் உளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய்குகனே பார்வதி மைந்தனின் அருளுண்டாம் பொருளுண்டாம் வீடு மனை செல்வம் உண்டாம் சென்னிமலையானே சிறகிரி வேலவனே புனக்கென்றும் மங்களங்கள் சென்னிமலையானே சிறகிரி வேலவனே உனக்கென்றும் மங்களங்கள்